நேற்று சாயங்காலம் நம்ம ட்ரெயின் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணோம். சென்னையில் ஆறு பத்துக்கு ஏறினோம். இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம எட்நூறு கிலோமீட்டர் கவர் பண்ணிட்டோம். தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா மூணு ஸ்டேட்டையும் கிராஸ் பண்ணி கிட்ட நம்ம வந்துட்டோம்.
மகாராஷ்டிரா
நம்மளோட ட்ராவல் டெஸ்டினேஷன் வந்து டெல்லி. ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணது தான் நம்ம சேனல்லே. பட்டு ஒன் மந்த்தாக சேனல் பக்கம் வரவே முடியல. நிறையா ஃபினான்ஷியல் மற்றும் அப்புறம் பர்சனலாகவும் இஷ்யூ இருந்துச்சு. கூடிய சீக்கிரம் அந்த வீடியோவும் நான் தனியாக உங்களுக்கு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நம்ம டெல்லியை பற்றி முடிஞ்ச அளவுக்கு என்னால் கவர் பண்ண முடிஞ்ச அளவுக்கு நானும் கவர் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பார்க்கலாம்.
நமக்கு சீட்டு கிடச்சது வந்து பார்த்திங்கன்னா அப்பரில் கிடச்சிது. அதனால் நம்மளால் விண்டோவை வந்து பார்க்கவே முடியல. இப்போ நம்ம ரீச் ஆகிருக்க இடம் வந்து மகாராஷ்டிரா. நமக்கு வந்து மகாராஷ்டிராவில் வியூ பாயிண்ட்டு நல்லாவே இருக்குது. இந்த டைம் தான் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா மற்ற டைம்லாம் விண்டோ சைட்லாம் வந்தோம், இல்லை டோர் சைட்லாம் வந்தோம்னா செம குளிர். இங்கே நார்மல் கிளைமேட்லாம் இல்லை. மகாராஷ்டிராவில் கொஞ்சம் எப்படி சொல்ல, இயற்கை நல்லா இருக்குது. அதாவது நிறையா மேடு பள்ளம் மலையாக இருக்குது. வியூ பாயிண்ட்டு பார்க்க நல்லா இருந்துச்சு. மகாராஷ்டிரா மட்டும்தான் நம்மளால் பார்க்கவே முடிஞ்சுது. மற்ற ஸ்டேட்லாம் கவர் பண்ணும் போதெல்லாம் வந்து ட்ரெயினில் பர்த்லேயே வந்து அப்பர்லேயே பேசாமல் போய் படுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ரீச் ஆகிட்டோம் டெல்லிக்கு. டெல்லிக்கு ரீச் ஆகி டெல்லியிலேருந்து குருகிராம் போனோம். ஸோ மெட்ரோ கிராஸ் பண்ணியாச்சு. மெட்ரோ கிராஸ் பண்ணி அப்புறம் ஒரு மினி பஸ்ஸில் வந்து அதுக்கப்புறமா இப்போ நான் கரெக்டாக என்னோடய கெஸ்ட் ஹவுஸ்க்கு நடந்து போயிட்டுருக்கேன். கம்பெனி புக் பண்ண கெஸ்ட் ஹவுஸு, அது ஒரு ஹோட்டல் தான். இங்கே டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, குளிருது. நான் ஜெர்கின் போட்டிருக்கேன், ஆனாலும் இந்த குளிரை வந்து சமாளிக்க முடியல.
காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கு போல் டெல்லி ஸ்டேஷன் ரீச் ஆச்சு. டெல்லியிலேருந்து குருகிராம் வரணும். ஸோ மெட்ரோவில் டிக்கெட் எடுத்து வந்தேன். வந்ததுக்கப்புறமா குருகிராம், அதாவது மெட்ரோ டிக்கெட் எடுத்து ஒரு ஸ்டாப்பில் இறங்கி அங்கேருந்து பஸ்ஸில் வரணும். இதில் என்ன ஆச்சுன்னா, டெல்லியில் இறங்கினோடனே ஒருத்தவங்க வந்து நம்மளோட தேசிய கொடியை குத்தி அதில் ஒரு அமௌண்ட்டு கொடுங்கன்னு சொல்லி நம்மள்ட்ட வழிமறித்து வாங்கிட்டாங்க. ரெண்டாவது ட்ராவல் பேக் ஒன்று வச்சுருந்தேன். ட்ராவல் பேக்கோட சைடில் வந்து வாட்டர் பாட்டில் வைக்கிற இடத்துல வந்து என்னோடய ஷூ சாக்ஸ் வச்சுருந்தேன். அந்த சாக்ஸை யாரோ கிழிச்சு மூணு செட்டு வச்சுருந்தேன் புதுசு, மூணுத்தையும் தூக்கிட்டாங்க. நான் உள்ளே வச்சுருந்துருக்கணும், அதை மிஸ் பண்ணிட்டேன். அது மூணு செட்டு சாக்ஸு பெருசு. அப்புறமா அந்த தேசிய கொடி குத்தி அவங்க வேறு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கிட்ட கேட்டு, இருபது ரூபா நினைக்கிறேன், இருபது ரூபா வாங்கிட்டாங்க. அதுக்கடுத்து என்ன ஆச்சுன்னா, பஸ்ஸில் உள்ள கண்டக்டருக்கு நான் வந்து தமிழ் ஆளுன்னு தெரிஞ்சிருச்சு. உடனே என்ன பண்ணிட்டாரு, ஐம்பது ரூபா கொடுத்தேன், டிக்கெட் முப்பது ரூபா காஸ்ட்டு, பேலன்ஸ் இருபது ரூபா வந்து ஓட்டையான இருபது ரூபாயை கொடுத்துட்டாரு. திருப்பி நான் கேட்குறேன், எதிர்த்து அதெல்லாம் செல்லும் போ அப்படிங்கிற மாதிரி நக்கல் ந நக்கல் அடித்து சுற்றி உள்ளவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க நம்மளை பார்த்துட்டு. ஸோ டெல்லி வரவங்க இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்த்துட்டு பார்த்துக்கோங்க. டெல்லியில் இந்த மாதிரி சம்பவங்களும் நடக்குது. அதாவது லாங்குவேஜ் தெரியல அப்படின்னா நம்மளை ஒரு வழி பண்ணிடுறாங்க. இப்போ கிளம்பிட்டேன், ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு இங்கே எத்தனை மாதம்னு தெரியல, பார்க்கலாம்.
இனாகுரேஷன் ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஹெரிட்டேஜ் அப்படிங்கிற ஒரு கிராண்ட் ஹோட்டலில் தான் நைட்டு வந்து டின்னர் புக் பண்ணியிருந்தாங்க. அங்கே தான் போயிருந்தோம். நார்த் சைடில் உள்ள அந்த மியூசிக் பேஸ்டு ட்ரெடிஷ்னல் சாங்ஸ்லாம் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஓரளவு பரவாயில்லாமல் போயிட்டு இருந்துச்சு. லாஸ்ட்டில் ஃபைனல் பீட்டாக ராஜஸ்தானி சாங் போட்டு நல்லா எல்லாம் நல்லா சரியான டான்ஸ் போட்டாங்க. நம்மளையும் வேறு இழுத்தாங்க. நமக்கு அந்த பாட்டோட லிரிக்ஸும் தெரியாது, அடுத்து என்ன மியூசிக் பேண்டு வரப்போகுதுன்னு தெரியாது. நம்ம போய் என்ன போய் ஆடுறது, ரெண்டாவது டான்ஸும் வராது. அதனால் நம்ம உட்காந்து அப்படியே பார்வையாளராகவே இருந்து ஃபுல்லாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணியாச்சு. வெறும் அந்த சவுண்ட் எஃபெக்ட்டு ப்ளஸ்ஸு அந்த லைட்டிங் எஃபெக்டை மட்டும் என்ஜாய் பண்ணோம். ஹோட்டல் ரூம் ரொம்ப போர் அடித்ததுனால சரி பக்கத்தில் பார்க் இருந்தது. சரி பார்க்கில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்ட்டு பார்க்கில் வந்து உக்காந்தாச்சு.
டெல்லியில் பொறுத்த வரையும் மெயினாக சஃபர் ஆகிறது வந்து எதுக்காகனா சாப்பாடுக்கு தான். நம்ம எதிர்பார்க்குற இட்லி தோசை சாப்பாடெல்லாம் இங்கே எதுவுமே கிடைக்க மாட்டுது. கம்பெனி அலாட்மெண்ட் பண்ண ஹோட்டல்ஸில் தான் ஸ்டே பண்ணுறோம். அங்கே காலையில் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசை கேட்டால் அதெல்லாம் அவைலபிள் இல்லைன்ட்டாங்க. போஹா அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க. போஹா அப்படிங்கிறது நம்ம ஊரில் அவுள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஏதோ சின்ன சின்ன ப்ராசஸ் பண்ணி அது கூட பச்சை பட்டாணி, அப்புறம் நிலக்கடலை, அதுக்கப்புறமா அந்த அவுள் கொஞ்சம் வேக வச்சு போடுறாங்க. அப்புறம் சம் மிக்சிங் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. அதுதான் வந்து பீன்ஸ் இதெல்லாம் போடுறாங்க. தக்காளியெல்லாம் அதில் பச்சையாகவே போட்டுடுறாங்க. அதான் வந்து மார்னிங்கில் சாப்பிட்றோம். அது கூட ஒரு காஃபி, அப்புறம் ஒரு காலையில் ஆம்லேட்டு, அதை வச்சு காலைல ஓட்டிடுறோம். மதியம் என்னன்னு தெரில. நேற்று தானே வந்து ஃபஸ்ட் டே இறங்கியிருக்கோம், இன்றைக்கி செகண்ட் டே. ரூமில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் போர் அடிச்சுது. அதான் சரி இங்கே பக்கத்தில் தான் நமக்கு பார்க்கு, இங்கே எல்லாமே ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி சண்டே வேறையா லீவா, அதனால் இங்கே வந்து இப்போ ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாளையிலேருந்து ட்ரைனிங் ஆன்வர்ட் ஸ்டார்ட் ஆகும். எவ்வளோ நாள் ஸ்டே பண்ண போகிறோம் நமக்கே தெரியல. டெல்லியில் பார்க்கலாம். பிளிங்கிட்டை வந்து ஏன் வந்து ஸ்டாப் பண்ண இடையில அப்படின்னா, ஸ்டாப் பண்ணலை, நான் ஓட்டிக்கிட்டு தான் இருந்தேன். ஒரு நாலு நாளுக்கு ஒரு டைம், அஞ்சு நாளுக்கு ஒரு டைம் அப்படி ஓட்டிக்கிட்டு இருந்தேன். என்னால் வீடியோ கவரேஜ் பண்ண முடியல. கொஞ்சம் நிறையா இஷ்யூ இருந்தது, மொபைல்லையும் இருந்தது. அது போக எனக்கும் டைம் சுத்தமாக கிடைக்கல. ஏன்னா புது கம்பெனி மாறினதுனால நிறையா கமிட்மெண்ட் நிறையா வந்துருச்சு, ரெஸ்பான்சிபிலிட்டியும் அதிகமாகிடுச்சு. என்னால் யூடியூப்பில் கான்சன்ட்ரேட்டே பண்ண முடியலை. அதனால தான் எடுக்கலை. பார்க்கலாம் கூடிய சீக்கிரம். தெரியல, எதுவுமே வந்து நம்ம வந்து ஒரு வாக்கு கொடுத்துடக்கூடாது. இது நமக்கு இந்த லெவல் அச்சீவ் பண்ணணும், ஒரு டார்கெட் செட் பண்ணி அதுவும் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியல. அதாவது ஒரு டார்கெட் பண்ணி அதை கரெக்டாக ஃபினிஷ் பண்ணணுன்னா முடியல. அதனால் போகிற போக்குக்கு போகலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். பார்க்கலாம். தேர்ட்டி தௌசண்ட் ஒரு டார்கெட் வச்சுருந்தோம். அது நான் கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோ ஒன்று போடுறேன். அந்த தேர்ட்டி தௌசண்ட்க்காக நான் எவ்வளோ நாள் ஓட்டியிருக்கேன்.
எவ்வளோ கிலோமீட்டர்ஸ், எவ்வளோ டைம் ரெக்யூர்மெண்ட் ஆச்சு, எவ்வளோ பெட்ரோல் கன்சம்ஷன் போச்சு, அது போக பிளிங்கிட்டில் நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடச்சிது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாக எடுத்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். பார்க்கலாம். நம்ம நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க. பார்க்கலாம். நன்றி.